ஹலோ விவாஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, 50 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா திரிகிரக ராஜயோகங்களானது உருவாகி இருக்கிறது. ஜோதிடத்தின்படி 12 ராசிகளிலும் வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய தாக்கங்களானது வந்து காணப்படும். அந்த வரிசையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றங்களானது வந்து ஏற்பட போவதாகவும் அவர்களுடைய பொருளாதார நிலையில் வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றங்கள் இருக்க போவதாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். அந்த ஒரு 3 ராசிக்காரர்கள் யார் என்பதை பற்றியும் அவர்களுக்கு எப்படிலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த யோகங்களானது அமைந்திருக்கிறது, அதனுடைய தாக்கங்களானது அவர்களுடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு முன்னேற்றத்தை வந்து காணப்போகின்றார்கள், இது போன்ற எல்லா விஷயத்தையுமே நம்மளுடைய பதிவில் பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசி இதில் இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கும் பொழுது இந்த வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களுடைய ராசி இதில் இருக்கான்றதை உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அதனால் வீடியோவை எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கனையும் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். சொல்லப்போனால் 3 ராசிக்காரர்களும் வந்து பார்த்திங்கன்னா சென்ற காலங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டத்தையும் பிரச்சனையும் அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத செலவுகளும், அதாவது வீண் விரைய செலவுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏற்பட்டிருக்கும். அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா சேமிப்பு என்ற ஒரு வார்த்தைக்கே வந்து பார்த்திங்கன்னா இடமில்லாமல் வந்து இருந்திருக்கும். இந்த மாதிரி ஒரு சூழல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் வந்து சந்திச்சிருப்பீங்க. அவ்வளவுதான் வந்து பார்த்திங்கன்னா கடுமையாக உழைத்தாலுமே அதற்கான வந்து ஊதியங்கள்லாம் வந்து கிடைக்காம கஷ்டப்பட்டிருப்பீங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பணங்கள் லாபங்கள் வந்து கிடைத்தாலுமே அதை உபயோகப்படுத்த முடியாத அளவிற்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீணாக வந்து அந்த பணமானது செலவாகிருக்கும். இந்த மாதிரி கஷ்டப்பட்டு வந்திருக்கக்கூடியவர்களுக்கு இந்த 3 ராசிக்காரர்களுக்கு சொல்லப்போனால் இந்த திரிகிரக யோகத்தின் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து காணக்கூடியதாக வந்து இருக்க போகுதுங்க. அந்த ஒரு 3 ராசிக்காரர்கள் யார் என்பதை வந்து பார்க்கலாம். அந்த 3 ராசிக்காரர்கள் யார் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது மகர ராசி, கன்னி ராசி, அதேபோல் மிதுன ராசி. இந்த 3 ராசிக்காரர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த யோகங்களானது அமைந்திருக்கிறது. இவர்களுக்கு எப்படிலாம் வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றங்களானது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். கன்னி ராசியில் திரிகிரக யோகங்களானது நடக்க போகிறது. இதனுடைய காரணமாக தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த 3 ராசிக்காரர்களுக்கு பொருளாதார முன்னேற்றங்களானது ஏற்படும். வேத ஜோதிடத்தின்படி ஒரு கிரகங்கள் குறிப்பிட்ட நேரத்தில் ராசியை வந்து மாற்றுகிறது, மற்ற கிரகங்களுடன் வந்து பார்த்திங்கன்னா கூட்டணியை அமைக்கிறது. அதனுடைய தாக்கமானது மனித வாழ்விலும் பூமியிலும் வந்து பார்த்திங்கன்னா தெரியும். அதே சமயம் இந்த கலவை வந்து பார்த்திங்கன்னா சிலருக்கு வந்து நல்லது, சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா துரதிருஷ்டமாகவும் இருக்கும். இப்போது இந்த கன்னிராசியில் திரிகிரக யோகங்களானது அமையப் போகிறது என்பதை வந்து நம்ம தெரிந்து கொள்கிறோம்.
இந்த யோகத்தினை குறிப்பது வந்து பார்த்திங்கன்னா சந்திரன், சூரியன், புதன் ஆகிய கிரகங்களினுடைய கலவைகளாகும். இதனுடைய பலன்கள் அனைத்து ராசிகளிலுமே வந்து பார்த்திங்கன்னா தெரியும். ஆனால் 3 ராசிக்காரர்கள் இந்த யோகத்தினுடைய தாக்கத்தினால பொருளாதார பலன்களையும் செழிப்பையும் வந்து பார்த்திங்கன்னா பெறலாம். இந்த ராசிகள் வந்து பார்த்திங்கன்னா 3 ராசிக்காரர்களாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. அந்த 3 ராசிக்காரர்களுக்கு இப்போ ஒவ்வொன்றாக நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கன்னிராசிக்காரங்க. கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த திரிகிரக யோகங்களானது பலன் தரக்கூடியதாக அமைந்திருக்கிறதுங்க. ஏனெனில் இந்த யோகங்கள் உங்களுடைய லக்ன வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நடக்க இருக்குது. எனவே இந்த நேரத்தில் உங்களுடைய தன்னம்பிக்கையானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிப்பதை காண்பீர்கள். உங்களுடைய செயல்திறன்களானது மேம்படும். குடும்ப சூழலை வந்து பார்க்கும் பொழுது உங்களுடைய துணையின் மூலமாக முழு ஆதரவும் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும். குடும்ப வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா மகிழ்ச்சி மற்றும் அமைதியானது இரண்டையும் வந்து காண்பீர்கள். உங்களுடைய பங்குதாரர்களினுடைய முன்னேற்றங்கள் வந்து பார்த்திங்கன்னா அடையலாம். தனியாக இருப்பவர்கள் இப்பொழுது திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்பையும் வந்து பெறலாம். கடந்த சில காலங்களாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நிறைய வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகளையும் அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பணப்பிரச்சனை, இந்த மாதிரி வீண் விரைய செலவு, உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்புகள், இந்த மாதிரிலாம் நிறைய வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பார்த்துட்டு வந்துட்டு இருந்திருப்பீங்க. அதற்கான முன்னேற்றங்களும் உங்களுக்கு இப்போ வந்து ஏற்படுங்க. இப்போது உங்களுடைய உடல் ஆரோக்கியங்களும் வந்து பார்த்திங்கன்னா சிறிதளவாக பிரச்சனைகள் இருந்தாலுமே கூட அது வந்து நீங்கள் பெரிதுபடுத்த தேவையில்லை. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து சின்ன சின்ன ஒரு மருந்துகள் மூலமாகவே வந்து சரி செய்து கொள்ளலாம். மொதல் மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா மருத்துவரை வந்து அணுகி பார்க்கணும் அப்படிங்கிறது கிடையாது. உடலானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாமல் ஆரோக்கியமாக வந்து இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மகர ராசி. இந்த மகர ராசிக்காரர்களுக்கு திரிகிரக யோகங்களானது சாதகமாக வந்து அமைந்திருக்குதுங்க. ஏனெனில் இந்த யோகங்கள் வந்து பார்த்திங்கன்னா கோச்சார குண்டலினுடைய 9வது வீட்டில் நடக்கப் போகிறது. எனவே இந்த முறை நீங்கள் அதிர்ஷ்டசாலியாக வந்து இருக்கலாம். உங்களுடைய நம்பிக்கையினுடைய வலிமையினால் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து சாதிப்பதில் வெற்றியும் வந்து பெறுவீர்கள். உங்களுடைய கடின உழைப்புக்கு பாராட்டுகளையும் பெறுவீர்கள். நீங்கள் குறுகிய அல்லது நீண்ட பயணங்களையும் இப்பொழுது செய்யலாம். அதேபோல் சமய சுப காரியங்களிலுமே வந்து பார்த்திங்கன்னா கலந்து கொள்ளலாம். போட்டித் தேர்வுகளில் மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா எந்த சூழ்நிலையிலுமே வெற்றியும் வந்து பெறலாம். தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய தொழிலில் முன்னேற்றங்கள் இருக்கும். பொருளாதாரங்களிலே வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றங்கள் இருக்கும். அதேபோல் நீங்கள் வாங்கக்கூடிய பொருட்களை வந்து பார்த்திங்கன்னா பத்திரமாகவும் வைத்துக்கொள்வீர்கள். அதன் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய வந்து பணம் சம்பாதிக்கக்கூடிய அளவிற்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு தொழிலானது அமைஞ்சிருக்குங்க அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் புதிய தொழிலை வந்து மேற்கொள்ளணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது அந்த ஒரு திட்டமும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸாகவே வந்து அமைஞ்சிடுங்க.
ஸோ உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்தாலுமே அது உங்களுக்கு முன்னேற்றத்தையே வந்து பார்த்திங்கன்னா எடுத்து செல்லும். இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த திரிகிரக யோகத்தினால வந்து பார்த்திங்கன்னா பண பிரச்சனை என்று இருக்கவே இருக்காது. அவர்களுடைய உடல் ஆரோக்கியங்களாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய குடும்ப உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி, இவர்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகளே வந்து ஏற்படுங்க. எந்த விதமான பிரச்சனைகளும் வந்து இருக்காது. முன்பே வந்து பார்த்திங்கன்னா வந்து நிறைய பிரச்சனையை வந்து சந்திச்சிருப்பீங்க. அதாவது நீங்கள் வந்து போட்ட முதலீடை வந்து பார்த்திங்கன்னா எடுக்க முடியாத அளவிற்கு நஷ்டங்கள்லாம் ஏற்பட்டிருக்கும். அதேபோல் பணமானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கடன் சுமையை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. அந்த கடன் சுமைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ மேலும் மேலும் வளரக்கூடிய இந்த நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாகவே வந்து அடைத்து விடுவீர்கள். அதற்கான காலகட்டங்களானது உங்களுக்கு இப்போ அமைந்திருக்கிறது. இந்த திரிகிரக யோகத்தை வந்து பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா சேமிப்பே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க இப்போ மேலும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் சேமிப்பை வந்து பார்த்திங்கன்னா உருவாக்கி கொள்ளலாம். இந்த நேரத்தை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சரியாக வந்து பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு உச்சக்கட்டத்தை நீங்கள் வந்து அடையலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த திரிகிரக யோகங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு நன்மையை கொடுக்குங்க. நீங்கள் சொத்து, வீடு அல்லது வாகனம் கூட வாங்கலாம். உங்களுடைய பணித்துறையில் வந்து பார்த்திங்கன்னா மகத்தான வெற்றியும் இப்பொழுது நீங்கள் பெறுவீர்கள். உங்களுடைய மனமானது இப்பொழுது மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் வந்து இருக்குங்க. அதே போல் ரியல் எஸ்டேட் மற்றும் சொத்து தொடர்பான விவகாரங்கள் வந்து அதாவது வியாபாரங்கள் செய்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த நேரத்தில் உங்களுடைய கடின உழைப்புக்கு நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் பெறுவீர்கள். அதே போல் நிதி கண்ணோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு செல்வத்தை வந்து பெறலாம். இந்த மூன்று ராசிக்காரர்களுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தை சரியான முறையில் வந்து பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் இருக்குங்க. அதே போல் பணவரவு என்பது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிரச்சனையாக வந்து இருக்காது. எப்பொழுதுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்படி தூக்கி போடுற ஒரு விஷயங்கள் கூட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லதாக அமையக்கூடிய ஒரு காலகட்டங்களாக அமைஞ்சிருக்குங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வேணான்னு நினைக்கக்கூடிய அந்த ஒரு பொருளின் மூலமாக கூட உங்களுக்கு லாபங்கள் ஏற்படும். ஸோ அப்படி ஒரு டைம் தாங்க உங்களுக்கு இப்போ அமைஞ்சிருக்கு. இந்த கன்னிராசிக்காரர்களோ, இந்த மிதுன ராசி, மகர ராசி, இந்த மூன்று ராசிக்காரர்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சந்தித்த இந்த எல்லா பிரச்சனைகளுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு விடைகளானது வந்து கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் அமைந்திருச்சிருக்கீங்க. அதேபோல் உங்களுடைய வியாபாரங்கள், உங்களுடைய பொருளாதார நிலைகள், உங்களுடைய பண பிரச்சனைகள் எல்லாமே வந்து தீரப்போகுது. அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் என்று வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனையை வந்து சந்திச்சுட்டு வந்திருப்பீங்க. அந்த பிரச்சனையெல்லாம் வந்து தீரக்கூடிய காலகட்டத்தில் இப்போ அமைஞ்சிருக்கீங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பண பிரச்சனை இருக்காது. உங்களுடைய தொழில் வியாபாரங்களும் முன்னேற்றத்தை வந்து இருக்கும். அதேபோல் பிள்ளைகளினுடைய கல்வி நிலைகளும் வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றங்கள் அடையும். மாணவர்களுமே வந்து பார்த்திங்கன்னா படிப்பில் ரொம்ப கூடுதல் கவனத்தை வந்து செலுத்தி படித்து அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு முன்னேற்ற பாதையில் வந்து செல்லலாம். உங்களுடைய நிதி நிலையிலுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றங்களாக இருக்கும். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஒரு அதாவது மற்றவர்களிடம் வந்து பார்த்திங்கன்னா மனஸ்தாபங்கள்லாம் வந்து ஏற்பட்டிருக்கும். அந்த மனஸ்தாபங்கள்லாம் தீர்ந்து இப்போ அவர்களுடன் வந்து பார்த்திங்கன்னா நட்பு கொள்வீர்கள். அது மட்டும் கிடையாது, அதேபோல் சமூக அந்தஸ்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா உயர்ந்து காணப்படுவீர்கள். உங்களுக்கு மதிப்பு மரியாதையும் இப்போ ஏற்படுங்க. செழிப்புகளானது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் தேடி வரக்கூடிய காலகட்டங்களாக இந்த திரிகிரக யோகத்தில் வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். இந்த மகர ராசி, இந்த மிதுன ராசி, இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல யோக காலங்களாக அமைஞ்சிருக்கு. இந்த கன்னிராசியில் நுழையக்கூடிய இந்த திரிகிரக யோகத்தின் மூலமாக உங்களுக்கு கிரக அமைப்புகளானது வந்து பார்த்திங்கன்னா சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. இந்த அமைப்பினை வந்து சரியான முறையில் வந்து பயன்படுத்திக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.